இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டியர் ஒரு மணிக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ டியர் சவுண்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வீடியோ சவுண்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ ஏற்கனவே ஒரு நம்பர் ஏ போர்டோ இல்லை சி போர்டோ நிறுத்தினா எந்த மாதிரி பேட்டர்னில் வரும் அப்படின்னு தான் நம்ம எடுப்போம். நேற்றுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் எட்டு மணிக்கு வச்சுருந்தோம். ஸோ எட்டு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு இருபத்தி மூணு வரணும். அது கரெக்டாக சேம் பேட்டர்னில் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். அதேமாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச வலைதளங்களில் ஷேர் பண்ணி விடுங்க, கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, கொஞ்சம் ரீச் கொஞ்சம் கிடைக்கும். ஸோ ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். சரி, இப்போ வாங்க ஏ போர்டோ அல்லது சி போர்டு நம்பரோ நிறுத்தக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஏ போர்டில் ஏ போர்டில் நம்பர் நிறுத்தினாலும் சரி அல்லது பவர் வச்சாலும் சரி, சி போர்ட்லேயும் அதே சேம் பேட்டர்ன் தான். ஸோ சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நாலை நிறுத்தியிருப்போம். இந்த நாலுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அறுபதுன்னு இருக்குது, கிராஸில் எண்பத்தி ஆறுன்னு இருக்குது. ஸோ இந்த கிராஸில் எட்நூற்றி அறுபதுன்னு இருக்குங்களா. இது ரிசல்ட் வர அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி அறுபதுன்னு பவரில் கொண்டு வந்துடலாம். ஸோ இந்த அடுத்தது இந்த அறுபதை எடுக்கணும். இந்த அறுபதை வந்து உள் நம்பரில் கொண்டு போயிருப்போம். அவுட்டரில் அதாவது அறுநூற்றி நாலுன்னு நம்ம கணக்கு வச்சுக்கணும். வெளியில் இருக்கிற நம்பர் வந்துடும். ஸோ அறுநூற்றி நாலுலேருந்து நாலு நிறுத்திட்டோம். இந்த அறுபது வந்து அடுத்த நாள் ஆல் போர்டு வரணும். ஸோ அந்த அறுபதை வந்து உள் நம்பரில் கொண்டு வந்திருப்போம், ஜீரோ வெளியே வந்திருக்கும். ஸோ அதுக்கு அடுத்த நாளுமே அந்த கிராஸ் நம்பரை ஃபுல் பவரில் எடுத்துகிட்டு வந்திருப்பான். எட்நூற்றி அறுபத்தி நாலு நாலை நிறுத்திட்டான். இந்த எண்பத்தாறு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பவர் வந்து பிசியில் கொண்டு வந்திருப்போம். அதுக்கு அடுத்தது போன மாதத்தில் கூட பார்த்திங்கன்னா தெரியும், சி போர்டு ஏழு நிறுத்தியிருப்பான். ஏழுக்கு மேலே இருக்கிற ஒன்றா நம்பரு அதுக்கு அடுத்த நாள் வரணும். அப்படி ஒன்று எடுக்கக்குள்ளே என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஒன்று கிராஸில் நானூற்றி பதினொன்றுன்னு வச்சுக்கோங்களேன். ஆல்ரெடி சி போர்டில் இருக்கிற நம்பரை எடுத்துகிட்டு வந்தால் கிராஸ்லேயும் சி போர்ட்லேயும் தான் எடுப்பான். ஏழை நிறுத்தி குழு நம்பரை கொடுத்துருக்குறோம். ஸோ கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி பதினொன்று, இதை பி போர்டில் மட்டும் பவர் வச்சு நானூற்றி அறுபத்தி ஒன்று கொண்டு வந்திருப்போம். சேம் பேட்டர்ன் எப்படி பார்த்திங்கன்னா இன்றைக்கி சி போர்டு ஏழு, ஏழுக்கு மேலே நாற்பத்தி ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆல் போர்டு வரணும்.
ஸோ நாற்பத்தி ஒன்று ஆல் போர்டு வரணும். அப்படி ஒன்றாம் நம்பர் எடுக்கக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே நாலு நானூற்றி நாற்பத்தி ஒன்று கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இதை தான் இன்றைக்கி வந்து கொண்டு வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ அந்த நானூற்றி நாற்பத்தொன்று மட்டும் கணக்கில் வச்சுக்கோங்க. மேலே இருக்கிற நம்பர் எடுக்கல, சி போர்டு நம்பர், இது கிராஸும். பார்த்தீங்கன்னா ஏழை நிறுத்தியிருப்போம். ஏழை நிறுத்தக்குள்ள அதுக்கு அடுத்த நாள் ஏழு நிறுத்தி டபுளாக வைக்கணும். ஒரு நம்பர் பவர் வச்சு இருபத்தி ஏழுன்னு கொண்டு வந்துடும். மறுபடியும் ஏழை நிறுத்தி அந்த வர வேண்டிய எழுபத்தேழை டபுளாக கொண்டு வந்திருப்போம். ஸோ போன மாதத்தில் ஏழை நிறுத்தினா அந்த மாதம் கிராஸ் ஆகலாம், தேதியில் ஏழு நிறுத்தணும். சேம் பேட்டர்ன்லேயே கொண்டு வந்திருப்போம். மறுபடியும் ஏழு நிறுத்தி டபுளாக வச்சுருப்போம். அதே மாதிரி தான் அந்த நாலு ஏ போர்டில் நாலு. ஸோ நாலை நிறுத்தியிருக்கணும். ஒரு நாலாம் நம்பரை கூட வரல. அதுக்கு அடுத்த நாள் நாலு நவுத்தி வச்சுருப்போம். இந்த நாள் அப்படியே மறுபடியும் கொண்டு வந்து டபுள்ஸாக கொண்டு வர வாய்ப்பு இருக்குது நாலாம் நம்பர். ஸோ அப்படி எடுக்கக்குள்ளே இந்த நம்பரோட மேட்ச் ஆகுது. ஏழு நிறுத்திருக்கிறோம், மேலே இருக்கிற ஒன்று எடுக்கக்குள்ளே இந்த நானூற்றி நாற்பத்தி ஒன்று அல்லது நூற்றி நாற்பத்தி நாலு இதுதான் இன்றைக்கி வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இப்போ நேற்று வந்து சி போர்டு ஏழு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலாக சி போர்டு ஏழு, இந்த கிராஸில் இருக்கிற நம்பர் தான் முந்நூற்றி முப்பத்தி ஏழுன்னு வச்சுருக்கணும். இதுக்கு வந்து ஃபுல் பவர் முந்நூற்றி முப்பத்தேழுக்கு எட்நூற்றி எண்பத்தி ஏழுன்னு எண்பத்தி எட்டு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போயிருக்கும். முந்நூற்றி முப்பத்தேழு ஏழு நேரத்துக்குள்ளே ஏ போர்டுக்கு வந்து ஏ போர்டோ பி போர்டோ பவர்லேயோ இல்லை ஸ்டேட் நம்பரோ வரணும். அது ஒரு ஸ்டெப்பு எட்நூற்றி எம் எண்பத்தெட்டு எழுபத்தேழுன்னு வச்சுட்டான். ஸோ இது இதுக்கு முன்னாடி ஏழு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சி போர்டு ஏழு, சி போர்டு ஏழுலேருந்து கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி ஏழு அப்படியே கிராஸ் நம்பரை எடுத்துகிட்டு வந்துட்டான். இப்போ அதே சேம் பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா சி போர்டு இன்றைக்கி ஒன்று வரணும். ஏழு நிறுத்திக்கிறோம், இந்த ஒன்றை எடுக்கணும். ஏ போர்டோ சி போர்டோ ஒன்று வரணும். ஏன்னா ஏ போர்டுக்கு ஒரு சில டைம் மாற்றிடுவோம். பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று இது அப்படியே எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது திருப்பினா அறுநூற்றி அறுபத்தி ஒன்று இந்த மாதிரியும் எடுத்துகிட்டு வரலாம். ஏன்னா சி போர்டில் வர வேண்டிய நம்பர் ஏ போர்டுக்கும் கொண்டு வரோம். நாலு எடுத்துக்கிறோன்னா மேலே இருக்கிற ஜீரோ எடுக்கணும். இந்த ஜீரோ எடுக்கக்குள்ள சி போர்டுக்கு ஜீரோ வரணும். அங்கே ஏ போர்டில் வச்சுருப்போம். மேலே பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபத்தி மூணு தான் அந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ முப்பத்தி ஒன்று வச்சுருப்போம். ஒரு நம்பர் பவர் வச்சு திருப்பி இருப்பான். சேம் கான்செப்ட் தான். ஏ போர்டு ஒன்று வந்தால் நூற்றி நாற்பத்தி நாலு பவர் வச்சு வைக்கணும். அல்லது சி போர்டு ஒன்று ஒன்று வந்துச்சுன்னா இதை ஒரு நம்பர் பவர் வைக்கலாம். ஒரு சில டைம் ஸ்ட்ரெயிட்டாக வச்சுருவோம்.
வீக்லி சார்ட்டில் இன்னொரு பேட்டர்ன் பார்த்துருவோம். இப்போ ஏ ஏபி நம்பரை பிசியில் கொண்டு வந்திருப்போம். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பிசி நம்பரை ஏபியில் கொண்டு வந்திருப்பான். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ இருக்கும் கிராஸில் ஆப்போசிட்டு பிசியில் இருக்கிறதுக்கும் ஆப்போசிட்டு ஏபியில் இருக்கிறத எடுத்து ரெண்டையும் ப்ளஸ் பண்ணணும். அதாவது ரெண்டு ஜீரோ ஆறுக்கும் அறுபதுக்கும் ரெண்டு இருபத்தெட்டுன்னு வரணும். கரெக்டாகவே இருபத்தெட்டுன்னு கொண்டு வந்திருப்போம். ஸோ அதே பேட்டர்ன் எப்படி பார்த்திங்கன்னா அறுபதுக்கு ஜீரோ ஆறுனா இங்கே பிசி நம்பர் எடுக்கணும் அல்லது ஏபி நம்பர். பிசி நம்பர் எடுத்தால் தொண்ணூத்தஞ்சு, ஏபி நம்பர் எடுத்தால் முப்பத்தொம்போது. ஆல் போர்டு முப்பத்தொம்போது தொண்ணூத்தஞ்சுன்னு வர வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டில் எதுனாலும் எடுக்கலாம். அதனால நான் சொல்கிறேன், பிசி எடுத்தால் ஏதோ ஒரு நம்பரை டபுள்ஸாக கொண்டு வரணும். ஆல் போர்டு அதுக்கு சிம்பிளாக தொண்ணூற்றி அஞ்சு முப்பத்தி ஒம்போதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏபி நம்பரையும் பிசி நம்பரையும் இன்றைக்கி வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ ஏபிக்கும் பிசிக்கும் தான் மெயினாக வரணும். நான் ஏசியும் ஒரு சப்போர்ட்டுக்கு டோட்டலாக அஞ்சு நம்பர் நாற்பத்தி ஒன்று பதினாலு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நாலு ஒன்று வரணும். ஸோ முப்பத்தொம்போது தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு. ஏன்னா நாற்பத்தி ஒன்றுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஆறு. ஒரு சில டைமு ஃபுல் பவரில் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதனால் ஏபிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா காமனாக அஞ்சு நம்பர். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னு எடுத்துக்கோங்க. நாற்பத்தி ஒன்று பதினாலும் அதேமாதிரி தொண்ணூத்தாறும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏபியோ பிசியோ ஏசி வேணுன்னா ஒரு சப்போர்ட்டுக்கு த்ரீ டிஜிட்டில் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி நாற்பத்தி ஒன்றுன்னு வரணும். அது வந்து திருப்பினால் நூற்றி நாற்பத்தி நாலு. இந்த கிராஸில் எடுத்தால் தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று. அதனால் இந்த மூணு நம்பரும் கொடுத்துக்கிறேன். நாற்பத்தி நாலுக்கு ஃபுல் பவரும் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது. ஒன்றாம் நம்பர் வந்துச்சுன்னா சி போர்டோ அல்லது ஏ போர்டோ வரணும். ஒருவேளை இந்த நாலு டபுள்ஸ்க்கு வந்து ஃபுல் பவர் வச்சா அந்த மாதிரி தான் வைக்கணும். இன்றைக்கி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா இது உங்கள் கணிப்போட மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க.